ஆகிரத்தை தலையில வச்சுக்கொண்டு தான் வாழணும். சஹாபாக்கள் சொல்றாங்க, இன்னமா ஹிமமுனல் ஆஹிரா, எங்கட வாழ்க்கையின் லட்சியமே ஆகிரம் தான். நாங்க ஆகிரத்துக்காக வாழ்ற கூட்டம். இது ஒரு போலி வாழ்க்கை. குர்ஆன் சொல்ற கருத்தை தான் நான் சொல்றேன், என் சொந்த கருத்து ஒன்றும் இல்லை. படைச்சவனே சொல்ல போல அது பொய்யா இருக்கு ஏலாவே. ஒரு சாமனத்தை தயாரிச்சவனே சொல்றேன், இது டூப்ளிகேட் சாமனம், நம்பர் டூ சாமனம், இது பாவிக்க இயலாது, அல்லது இப்படியா கொண்ட சாமனம் அப்படியா, அவனே அதை தாழ்த்தி அதுல குறைய சொல்ல கொல இன்னொத்த இடையில இருந்து கொண்டு இது நல்ல சாமனம், இது நல்லா பாவிக்கும் என்றா யார பேச்ச கேட்கிறது? யார பேச்ச கேட்கணும்? தயாரிச்சவன் பேரை தான் பேச்ச தான் கேட்கணும். அவன் தான் புத்திசாலி. எனவே படைத்தவன் அல்லாஹ், இந்த உலகத்தை பரிபாலிக்கிறவன் அல்லாஹ், இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறவன் அல்லாஹ், இதை அழிக்க போறதும் அல்லாஹ். அதையும் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி அழிப்போம் என்று சொல்லி காட்டியிருக்கிறான். துனியாவை எப்படி உருவாக்கினோம், இந்த வானத்தை எத்தனை நாள்ல படைச்சோம், இந்த பூமியை எத்தனை நாள்ல படைச்சோம், இதை எப்படி அழிப்போம் என்றும் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறார். அதனால அவன் புத்திமதியை தான் கேட்கணும். அதனால குர்ஆன்ல சொல்றான், ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர். இந்த துனியா உங்களை ஏமாத்தாம இருக்கட்டும். இது ஒரு ஏமாத்திரமாய் தான் படைச்சிருக்கிறோம். படைச்சவனே விளங்கப்படுத்திட்டான். அப்ப அதுக்கு அங்கலேயே ஏமாறுறவன் எவ்வளவு பெரிய நஷ்டவாளி. படைச்சவனே விளங்கப்படுத்தியும் திரும்பவும் அவன் அவன் சொன்னதுக்கு மாத்தமாக இதை கண்டு மயங்கி இதுக்கு உள்ளத்தை பறி கொடுத்து ஆகிரத்தை மண்ணாக்கி கொள்றவன் எவ்வளவு பெரிய நஷ்டவாளி. ரொம்ப தெளிவா இருக்கு பேச்செல்லாம். குர்ஆன் ஹதீஸ் ரொம்ப தெளிவு மேலான்னு சொல்ல எங்களுக்கு மூளைக்கு பற்றமாய் தான் எல்லாம் விளங்கப்படுத்திருக்கிறார். வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா லஇபுன் வலஹு. பூரா உலகத்துடைய வாழ்க்கை ஒரு கேலி கூத்த தவிர வேறொன்றும் இல்லை என்றார். கேலி கூத்து இது. திடீரென்று சாப்டர் க்ளோஸ், எல்லாம் முடிச்சு. நாளைக்கு அவரை பார்ப்பேன், நாளன்னைக்கு இவரை சந்திப்பேன், வார கிழமை அவங்க அங்க போகணும், வார மாசம் இங்க போகணும், எத்தனையோ மீட்டிங், எத்தனையோ சந்திப்புகள், எத்தனையோ பிசினஸ் எல்லாம் பேசி வச்சதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. இவர் கபருக்கு போறார்.